அடுத்து வானொலிக்கு வருகிறது காலை கதம்பம் நிகழ்ச்சிக்காக விவேக சிந்தாமணியின் முதல் பாடல். இன்று தொடக்கம் ஆரம்பிக்கின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜெயலலிதன் ஐயா அவர்கள். சிறப்பாக நாங்கள் இந்த விவேக சிந்தாமணி குறித்து நாங்கள் பார்க்கலாம். பாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலி இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி நூலில் முதல் பாடல் விநாயகர் வணக்கம். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கைத்தொழுதக்கால். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கைதொழுதக்கால். விநாயகரை வணங்குவதால் உண்டாகும் பயன். நல்ல இயல்புகள் பொருந்திய திருவண்ணாமலை தலத்தில் உள்ள கோயில் கோபுரத்தின் அடியில் வீற்றிருக்கும் விநாயகப் பெருமானை பக்தியுடன் துதித்து கைகளை கூப்பித் தொழுதால் எல்லா வகையான துன்பங்களும் நீங்கும். வன்மையான ஆணவ குணமும் துன்பமும் நீங்கும். பல தாய்களின் வயிற்றில் கருவாக தங்கி பிறவி எடுத்ததற்கு காரணமான கருமமான தொந்தரவு அகலும். நீங்குதற்கு இயலாத இந்த பிறவியில் தேடப்பட்ட தீவினைகள் ஆவன துயரங்களும் நீங்கும். மீண்டும் பாடலை பார்ப்போம். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கைதொழுதக்கால். இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணியில் உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், இன்று தொடக்கம் ஆரம்பமாகிறது விவேக சிந்தாமணி என்ற சரித்திர நூல். அந்த நூலிலே இருந்து இன்றைய தினம் விநாயகர் துதியை தந்திருக்கின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். தொடர்ந்து அவருடைய பொழிப்புரையோடு இந்த பாடல்கள் வானொலிக்கு வரும். நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.